அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் karuvalur மாரியம்மன் கோயிலை பற்றியும் அங்கே நடக்கிற ther thiruvila வை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் அவிநாசிலேருந்து மேட்டுப்பாளையம் போகிற மெயின் ரோட்டில் பதிமூணு கிலோமீட்டர்லையும் அன்னூர்லேருந்து அவிநாசி போகிறப்போ பத்து கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயிலோட வரலாற்று தொடர்புடைய கோயில்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் கோயிலோட வரலாறும் திருவிழா காலங்களில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பற்றியும் டீட்டெயிலாக பார்க்கலாம். சில ஃபைல்ஸ் மிஸ் ஆனதுனால இருக்கிறத வச்சு வீடியோ பண்ணியிருக்கோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to journey of Tamil. Karuvalur Mariamman திருக்கோயில் இதுக்கு எப்படி ரீச் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க அப்படின்னா அன்னூர் வந்துட்டு அங்கேருந்து திருப்பூர் பஸ் ஏறுறீங்க அப்படின்னா ஒரு பத்து கிலோமீட்டரில் ரீச் பண்ணிடலாம். இதே திருப்பூர்லேருந்து வரீங்க அப்படின்னா டேரெக்டாக மேட்டுப்பாளையம் பஸ்ஸில் ஏறினீங்கனாலும் இந்த ஸ்டாப்பில் இறக்கி விடுவாங்க. இதே வேற எங்கேயாச்சும் இருந்து வரீங்க அப்படின்னா அவிநாசி வந்துட்டும் இந்த கோயிலுக்கு வந்து வந்துக்கலாம். karuvalur பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கேருந்து அவிநாசி மெயின் ரோட்டில் ஒரு நூறு மீட்டர் நடந்தீங்கன்னாவே ரைட் சைடில் வந்து கோயிலோட ஆர்ச் இருக்கும். அங்கிருந்து பார்த்தாவே உங்களுக்கு கோயில் வந்து தெரியும். இப்போ இந்த ஊருக்கு கருவலூர்னு பேர் வந்ததுக்கான காரணத்தை பார்க்கலாம். ஏழாம் நூற்றாண்டில் சுந்தரமூர்த்தி நாயனார் பதிகம் பாடிய போது கருமேகம் உருவாகி மழை பொழிந்ததுனால இந்த ஊரை கருவலர் ஊர்னு அழைச்சாங்க. பின்னாட்களில் அதுவே மருவி கருவலூர்னு பேர் வந்திருக்கு. இப்போ இங்குள்ள மாரியம்மனோட வரலாறை சொல்றேன். ஒரு சுயம்பு கல்லில் பசுக்கள் தாமாகவே பால் சுரந்ததாகவும், மாலையில பால் சுரக்கும் போது பால் கம்மியா இருப்பதை பார்த்து அந்த பசுக்களை திருக்கள்ளிக்காட்டுக்குள்ள பின்தொடர்ந்து பார்த்தபோது காரை மரத்துக்கடியில இருந்த ஒரு சுயம்பு கல்லில் அந்த பசுக்கள் தாமாகவே பால் சுரந்து கொண்டிருப்பதை பார்த்து ஆச்சரியம் அடைஞ்சு அதை அம்மனாகவே நினைச்சு இங்குள்ள மக்கள் வழிபட்டு வந்திருக்காங்க. கோமாரி நோய் தாக்கிய பசுக்கள் கூட பால் சுரந்ததை கண்டு மேலும் ஆச்சரியம் அடைஞ்சாங்க. அந்த ஊர்ல ஒருவரோட கனவுல வந்து தாம் மாரியம்மனாக இங்க தோன்றி இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கோயில் கட்டி சிலை வச்சு வழிபாட்டு வந்திருக்காங்க. இதனால இங்க பாலபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக விளங்கி வருது. இந்த karuvalur மாரியம்மன் kannoi களை தீர்ப்பதுல சிறந்து விளங்குறாங்க. எப்பேற்பட்ட kannoi களுக்கும் இங்க வந்தா தீர்வு கிடைச்சிடும் நம்பப்படுது. மருத்துவர்களால கைவிடப்பட்டவர்கள் கூட இங்க வந்தா அவங்களோட கண் பிரச்சனை சரியாயிடும்னு சொல்றாங்க. குழந்தை இல்லாதவங்க இங்க வந்து தொட்டில் கட்டி வழிபட்டு வந்தா குழந்தை வரம் கிடைக்கும்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் ther thiruvila க்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளை பத்தியும் டீட்டெயிலா பார்க்கலாம்.
தேர் இழுக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இருந்தே ஒவ்வொரு நிகழ்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு வந்து கம்பம் நடுறது. இந்த வருஷம் மார்ச் இருபத்தஞ்சாந்தேதி செவ்வாய்க்கிழமை நைட்டு கம்பம் நட்டாங்க. இந்த கம்பத்தை karuvalur தேவர் மண்டபத்திலிருந்து பூசை பண்ணி அதுக்கப்புறமா கோவில் முன்னாடி கொண்டு வந்து நடுவாங்க. இந்த விழா காலங்களில் ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் எல்லாரும் பங்கேற்று பண்ணுறதா சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை கம்பம் நட்டி அடுத்த வாரம் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி திங்கக்கிழமை நைட்டு தீச்சட்டி ஏற்றுனாங்க.
அந்த கோயில் பூசாரிகள் தான் தீச்சட்டியை கம்பத்து மேலே கொண்டு போய் வைப்பாங்க. கம்பத்திலிருந்து கோயில் நுழைவாயிலுக்கு மூணு டைம் போயிட்டு வந்து கடைசியாக கம்பத்து மேலே வைப்பாங்க. இதுக்கப்புறம் எல்லாரும் சாமி கும்பிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க.
அடுத்த வெள்ளிக்கிழமை நைட்டு பத்தரை மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே கிராம சாந்தி அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வந்து நடைபெறும். இதை வந்து முனி விரட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்த சோறு வீசி முனிகளெல்லாம் கட்டுகளை கொண்டு வரக்காண்டி இந்த நிகழ்ச்சியை செய்கிறாங்க. இந்த பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறமா இவங்க தான் ஊர் சுற்றி ரத்த சோறெல்லாம் வீசிட்டு வருவாங்க. கூடவே அந்த தீப்பந்தத்தையும் கொண்டு போவாங்க. இந்த மாதிரி கோஷம் போட்டுகிட்டே ஊரெல்லாம் சுற்றி வருவாங்க. இவங்க வரும்போது நாலு தீப்பந்தத்துக்கான இது பொருளை வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஒவ்வொரு முக்குலேயும் அந்த தீப்பந்தத்தை வந்து இன்னொன்று பற்ற வச்சுட்டு முதல் கொண்டு வந்ததை அந்த முக்குலேயே போட்டுட்டு போயிடுவாங்க. ஃபுல்லாக சுற்றின பிறகு கடைசியாக முதல்ல பூஜை பண்ண இடத்துக்கே வந்துடுவாங்க. அங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா அம்மை அழைக்கிற இடம்னு ஒன்று இருக்கும். இங்கே தான் ச மாரியம்மனுக்கு கல்யாணம் ஆகும்போது இங்கேருந்து அம்மை அழைச்சிட்டு போவாங்க. அங்கே வந்து இவங்க வந்து ரத்த சோறு கொண்டு வந்த சட்டியை வந்து போட்டு உடச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட இருந்த பொருளெல்லாம் போட்டு எரிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பூஜை பண்ண இடத்துக்கே திருப்பி போயிடுவாங்க. இவங்கெல்லாம் இதை முடிச்சுட்டு வரக்குள்ளேயே இங்கே இந்த கம்பத்தெல்லாம் வச்சு பந்த மாதிரி போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. இது இவங்க ஆல்ரெடி வச்சுருந்த நெருப்புலேயே வந்து அந்த கட்டெல்லாம் போட்டு எரித்து அதை உழுகிற அளவுக்கு பண்ணுவாங்க. இதெல்லாம் முடித்தோன்னே போய் சாமி கும்பிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு மணி வாக்கில் இந்த கிராம சாந்தி வந்து முடிஞ்சிடும். இந்த வருஷம் ஏப்ரல் அஞ்சாம் தேதி சனிக்கிழமை மதிய வாக்கில் கொடி பூசை தொடங்குச்சு. எப்பவும் காலையிலேயே கொடி ஏற்றிடுவாங்க. ஆனால் இந்த வருஷம் முன்னத்த நாள் விடிய விடிய மழைங்கிறனால கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இதில் சிங்கம் போட்ட ஒரு கொடி இருக்கும். அதுக்கு முறை பண்ணுறவங்க பொட்டெல்லாம் வச்சு சடங்கு பண்ணுவாங்க. இந்த சம்பிரதாயம் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கோயில் முன்னாடி இருக்குல்ல, இதுதான் கொடிக்கம்பம். இதுக்கு பூசையெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த கம்பத்துக்குன்னு ஒரு சில சம்பிரதாயமெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பூசை பண்ண கொடியை கொண்டு போய் கம்பத்து மேலே கட்டுவாங்க. அதே அன்னைக்கு நைட்டு சிம்ம வாகனத்தில் சப்பரத்தில் சாமி ஊர்வலம் வரும். இந்த நாள்ல இருந்து தேர் வடம் பிடிக்கிறதுக்கு முன்னத்த நாள் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் சாமி ஊர்வலம் வரும். நாங்கள் ஆல்ரெடி எடுத்த வீடியோ ஃபைல்ஸ் எல்லாம் ஒரு சிலது மிஸ் ஆயிடுச்சு. அதனால போன வருஷம் இந்த வருஷம் எடுத்த வீடியோஸ் எல்லாம் வச்சு இதை மேக் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பாட்டுல பார்க்கலாம். இந்த மாரியம்மன் திருவிழாவில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு, யாரெல்லாம் கருவலூர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.